وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على النبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إن بطش ربك لشديد. وقال نبينا وحبيبنا محمد صلى الله عليه وسلم: قلت يا رسول الله صلى الله عليه وسلم، ألا تستعملني؟ قال: فضرب بيده على منكبي، ثم قال: يا أبا ذر، إنك ضعيف، وإنها أمامة، وإنها يوم القيامة خزي وندامة إلا من أخذها بحقها وأدى الذي عليه فيها، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. சாந்தியமும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், இங்கு அமர்ந்து இருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பர்க்கத்தும் நீங்காமல் நிலவட்டுமாக. ஆமீன். பொறுப்பு என்றால் என்ன? அல்லாஹ் தஆலா அவனை வணங்குவதற்காகத்தான் மனிதனை படைத்தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதற்கு, அவருடைய சுன்னத்துகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த காரணத்தினால தான் மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கு வந்து அனைத்து விஷயங்களையும் அவர்கள் காண்பித்து கொடுத்துவிட்டு சென்று விட்டார்கள். எந்த அளவிற்கு என்றால் சொன்னால் சொல்லலாம், அந்த அளவிற்கு. அதில் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை வருகின்றேன். பொறுப்பு. அந்த பொறுப்பையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் காண்பித்திருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத். நஊது பில்லாஹ்.
அல்லாஹ் அவனுடைய மறுமை நாளிலே அவன் பிடித்தால் அவனுடைய பிடி மிக கடுமையாக இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறியிருக்கிறான் என்றால் சற்று சிந்தித்து பாருங்கள். இக்காலத்திலே பொறுப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் அவருடைய பொறுப்பை சரியான முறையில் செய்கின்றார்களா என்று. சகோதரர்களே, நம் அனைவரும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரும் எல்லோரும் ஒவ்வொரு பொறுப்பை சுமக்க வேண்டும். எந்த அளவிற்கு சுமக்க வேண்டும் என்றால், அந்த பொறுப்பை நம்மளுக்கு அல்லாஹ் வழங்குவான். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் குடும்பத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் ஒரு பொறுப்பாக தான் இருக்கிறது. அனைத்து பொறுப்புக்கும் மறுமையிலே கேள்வி கணக்கு இருக்கிறது. ஹதரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி இவர்கள் கேட்டிருக்கின்றார்கள் என்னவென்றால், மறுமை நாளிலே, அந்த மறுமை நாளிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிழலை தவிர வேற எந்த நிழலும் இருக்காது. அர்ஷனுடைய நிழல், இந்த இரண்டை தவிர அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா 7 நபர்களை அந்த நிழலிலே நிற்க வைப்பான் என்று அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக. அதில் முதலாவதாக யார் என்றால், பொறுப்பை யார் சரியான முறையில் நிறைவேற்றுவார்களோ அவர்கள்தான். சுவனத்தில் நுழைபவர்களில் 3 நபர்கள் இருக்கின்றார்கள். அவர்களையும் எடுத்துக்கொண்டால் அதிலும் முதலாவதாக நுழைவது யார் என்று பார்த்தால், ஒரு பொறுப்பை எடுத்து அந்த பொறுப்பை யார் மீது சாட்டுகின்றானோ அந்த தலைவன், அந்த அரசன், அந்த தலைவன் இருக்கிறானே அவன்தான் முதலில் நுழைவான் என்று இருக்கு, சொர்க்கத்தில் நுழையக்கூடியவன். இவ்வாறு சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம், அந்த அளவிற்கு இருக்கிறது. நம் அனைவரும் ஒவ்வொரு பொறுப்பை சுமப்போம். எப்பொழுது நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்து என்ன? அந்நிக்காஹு மின் சுன்னதி. நிக்காவிற்கு பிறகு நம்ம மனைவி நம்ம இடத்தில் வந்தால் அதுவும் நம்மளுக்கு ஒரு பொறுப்பு தான். அந்த பொறுப்பையும் சரியான முறையில நிறைவேற்றணும். அந்த மனைவிக்கு என்னெல்லாம் தேவை அதெல்லாம் சரியான முறையில் நாம் நிறைவேற்றணும். தாய் தந்தைக்கு, சகோதரர்களுக்கு, நம்மை சார்ந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் என்னெல்லாம் பொறுப்பு இருக்கிறது, அனைத்து பொறுப்பையும் சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த பொறுப்பை ஏற்கக்கூடாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி கேட்கின்றார்கள், குல்து யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா தஸ்தஅமிலுனி, என்னை அமர செய்யுங்கள். கால யா அபாதர், அபூதரே ரலியல்லாஹு அன்ஹு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தோள் புஜத்தில் தட்டிவிட்டு சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? இன்னக தஈஃபுன், நீங்கள் பலகீனமானவர்கள் என்று சொன்னார்கள். அனைத்து சஹாபாக்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்பை கொடுத்திருந்தார்கள். அவர்கள் அந்த பொறுப்பை சரியான முறையில் நிறைவேற்றிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பை கொடுக்கவில்லை. என்ன காரணம்? அவர்களுடைய ஒரு பலகீனமாக இருந்தது. அதன் காரணத்தினால் அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பை கொடுக்கவில்லை. அந்த பொறுப்பை யார் சரியான முறையில் நிறைவேற்றினாரோ, நிறைவேற்றாதவர்களுக்கு ஒரு தண்டனை, நிறைவேற்றினா தண்டனை இல்லை. அந்த பொறுப்பை கரெக்டா நிறைவேற்றிட்டா அந்த பொறுப்பு நம்மளை வந்து நாளைக்கு மறுமையில வந்து காப்பாத்தி விட்டுரும். அப்படி நிறைவேற்றலைன்னு நினைச்சுங்களேன், அந்த பொறுப்பு எந்த அளவுக்கு நம்மளை சோதிக்கும் அப்படின்னா இருளுல தள்ளும் நம்மளை. அந்த பொறுப்பே ஒரு சோதனை நம்மளுக்கு மறுமை நாளிலே மாறிடும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த காலத்திலே ஒரு விஷயம் நடந்தது. அந்த விஷயம் தளங்களிலே வைரலாக பரவி கொண்டிருந்தது. என்ன விஷயம் என்றால், பொறுப்புல இருக்கிறவங்க அவங்களுடைய பொறுப்பை சரியா பார்க்கல. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு உஸ்தாத் ஒருத்தர் மதரசால வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அவர் வேலை செய்யும் போது அவர் வேலை செஞ்ச மதரசால அவருக்கு 6000 ரூபாய் சம்பளம். அந்த சம்பளத்தை 6000 சம்பளத்தை வச்சு அவர் என்ன செய்ய முடியும்? அவர் திருமணம் முடிஞ்சிச்சு. அவர் சென்னை சார்ந்தவர். சென்னையில வீடு வாடகை எடுத்தாரு. அந்த வீட்டுடைய அந்த வாடகையுடைய அந்த வாடகைன்னு பார்த்தா 4000 மாசத்துக்கு. 6000 சம்பளம், 4000 வாடகை போச்சுன்னா 2000 ரூபாய் வச்சு எப்படி அவர் குடும்பத்தை நடத்துவார் அவரு? அவர் என்ன பண்ணாரு, அவர் ஹிஃப்து ஓதி கொடுத்திருந்தாரு. அந்த ஹிஃப்து பணியை விட்டு நீங்கி விட்டார். நீங்கி விட்டு அவர் இடத்துல ஒரு இடம், அதான் லேண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒன்று இருந்துச்சு. அவர் வித்துட்டாரு. வித்துட்டு என்ன பண்ணாரு, அதுல இருக்க அந்த அமௌண்ட்ல என்ன பண்ணாரு, ஒரு கார் ஒன்று வாங்கிட்டாரு. நம்ம சகோதரர்கள் ஒருத்தர் என்ன செஞ்சாருன்னா, விமான நிலையத்திலிருந்து பயணம் செய்வதற்காக டாக்ஸி ஒன்று புக் பண்ணாரு. அந்த டாக்ஸி டிரைவர் யாரு? ஒரு ஹாஃபிஸ் ஆலிம். மதரசாவில் ஓதி கொடுத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஓதி கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
அவரோட நிலைமை எந்த அளவுக்கு போனதுன்னு சற்று சிந்தித்து பாருங்கள். அவர் ஓதி கொடுத்த மதரசா விட்டு வெளியே வந்துட்டு டாக்ஸி ஓட்டுறார். அண்ணா சாலை தாண்டிய பிறகு நம்முடைய சகோதரர்கள் அவர்களிடத்தில் பேச்சு கொடுத்தார்கள். அந்த டிரைவர், அந்த ஹாஃபிஸ் ஆலிமும் அவரிடத்தில் பேச்சு கொடுத்தார்கள். இவர் இருவரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பேசும் சமயத்தில் இவர் சொல்றாரு, நான் ஒரு ஹாஃபிஸ், ஒரு ஆலிமு, நான் ஹிஃபது மதரசாவை நடத்தி கொண்டிருந்தேன், ஹிஃபது மதரசால உஸ்தாதா இருந்தேன். எனக்கு சம்பளம் 6000 ரூபாய், அதுல 4000 ரூபாய் வீட்டு வாடகை போயிடும், அதுல இருந்து மீதி 2000 வச்சு நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய குடும்பத்தை நடத்த முடியல என்னால. நான் அதன் காரணத்துல தலைவர்களிடத்தில் பொறுப்பை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் நான் போய் சற்று அவர் என்னுடைய தேவையை நான் முன்வைத்தேன். அவர்கள் அதற்கு ஒத்து போகவில்லை. அதனால் நான் மதரசாவை விட்டு வெளியே வந்து விட்டேன் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னார்கள், வருத்தத்தோட சொன்னார்கள், அந்த நிர்வாகி இடத்தில் நான் மீண்டும் போய் பேசினால் அந்த வேலையை எனக்கு கொடுத்தால், அவர்கள் சம்பளத்தை ஏற்றி சம்பளத்தை கூட்டி கொடுத்தால் நான் அந்த வேலையை மீண்டும் செய்வேன் என்று அவர்கள் வருத்தத்தோட சொன்னார்கள். சற்று சிந்தித்து பாருங்கள், இக்காலத்திலே எந்த அளவிற்கு இருக்குது என்றால், சொர்க்கத்தை வழி காமிக்கக்கூடிய இமாம்களும் பள்ளிவாசல்களுடைய இமாம்களும் முஅத்தின்களும் மதரசாவை நடத்தி, மதரசாவை ஹிஃபது மதரசாவோ ஜும்ராவுடைய மதரசா ஆலிமுடைய மதரசாவோ அதை ஆலிம்களை உருவாக்குகின்ற உஸ்தாதுமார்களுக்கும் சம்பளம் மிகவும் குறைவாக தான் இருக்கிறது. ஆனால் நிர்வாகிகள் அவர்களுடைய பொறுப்பை சரியான முறையில் செய்யவில்லை என்றால் அவர்களும் நாளை மறுமையிலே கியாமத்து நாளிலே அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறியபடி அல்லாஹ் அவர்களை பிடிப்பான் என்று சொல்லிவிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.